இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எஸ்தர் அதிகாரம் ஆறு வசனம் பதினொன்று. ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். மொர்தெகாயுடைய வாழ்க்கையில ஒரு நாள் ஆண்டவர் கனத்தை கொடுத்தார். அரண்மனை வாசல்ல இருந்த மொர்தெகாயுடைய வாழ்க்கையில ஒரு நாள் உயர்வு உண்டானது. ராஜா கனப்படுத்தினாராம். ராஜாவுக்கு தூக்கம் வராதபடி கர்த்தரே ஒரு நாள் ஸ்டாப் பண்றாங்க. தூக்கம் வராததுனால நடபடி புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் போதுதான் மொர்தெகாய் ராஜாவுக்கு செய்த நன்மை அதுல எழுதப்பட்டிருக்கிறது. உடனே தன்னுடைய ஊழியக்காரர்களை அழைத்து மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. மொர்தெகாய்க்கு ஒன்றுமே செய்யப்படவில்லை அப்படின்னு அவங்களும் தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல மொர்தெகாய்க்கு விரோதமாக தூக்கு மரத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு ஆமான் கடந்து வருகிறார். ராஜா கேட்கிறார், ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு லிஸ்டே ஆமான் கொடுக்கிறாரு. என்ன தவிர வேற யாரையும் ராஜா கனப்படுத்த மாட்டாரே அப்படின்னு ஆமானுக்கு பிடித்த மாதிரி எல்லாவற்றையும் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உடனேதான் ராஜா ஆமான் கிட்ட சொல்லுகிறார், நீ சொல்லப்பட்ட பிரகாரமாகவே இந்த மொர்தெகாய்க்கு நீ செய்யணும் அப்படின்னு. பிரியமானவர்களே, சாதாரண அரண்மனை வாசல்ல இருந்த மொர்தெகாய்க்கு ஒரு உயர்வு வர காரணம் ஆமானை எல்லாரும் நமஸ்கரித்தார்கள், எல்லாரும் வணங்கினார்கள். ஆனால் இந்த மொர்தெகாயோ கர்த்தரை மாத்திரம் நான் வணங்குவேன், கர்த்தருக்கு மாத்திரம்தான் என் கனத்தை செலுத்துவேன், கர்த்தரை மாத்திரம்தான் நான் நமஸ்கரிப்பேன் என்ற ஒரு வைராக்கியம் காணப்பட்டதுனால, கர்த்தரை தேடினதுனால ஒரு நாள் இந்த மொர்தெகாயுடைய வாழ்க்கையில உயர்வு உண்டானது. சாதாரணமான ஒரு உயர்வு கிடையாது. ஆமான் மொர்தெகாய்க்கு வஸ்திரத்தையும் குதிரையும் கொண்டு போய் மொர்தெகாயை அலங்கரித்து அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறினானாம். கனப்படுத்தப்பட்டான் மொர்தெகாய். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை நீங்களும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வு இல்லையே, ஒரு மேன்மை இல்லையே என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் உங்களை கனப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் கர்த்தரை கனப்படுத்தினால், நீங்கள் கர்த்தரை தேடினால் உங்க வாழ்க்கையில ஒரு கனம் உண்டாகும். எப்படியோ உங்க வாழ்க்கையில நீங்கள் செய்கிற வேலை ஸ்தலத்துல இருக்கலாம், எப்பேற்பட்ட நீங்க வேலைகளை செய்யலாம், எப்பேற்பட்ட ஒரு தொழிலை நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம், அந்த இடத்திலும் கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வு உண்டாகட்டப்பா. செய்கிற வேலை ஸ்தலத்துல ஒரு கனம் உண்டாகட்டும், செய்கிற தொழிலில் ஒரு மேன்மை உண்டாகட்டும். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு கனத்தை உண்டு பண்ண போகிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.